அபிராமி ஆன்மீக சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள்.
கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய் அருள்வாய்.
நம்ம இப்போ விநாயகருடைய விஷயங்களையும், விநாயகரால் ஏன் நம்ம வழிபாடு பண்ணுறோம், ஏன் இந்த விநாயகருடைய முக்கியத்துவத்தை இப்போ நம்ம பார்க்குறோங்கிறத தான் இந்த ஆடியோ தொகுப்பில் நம்ம பிரதானமாக பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த 2025வது வருஷத்தில் நம்ம எல்லா தெய்வத்திலையுமே நம்ம முதன் முதலாக வணங்கக்கூடியவர் உங்களுக்கு எல்லாம் தெரியும் விநாயகர் அவர். ஏன்னா அவரை தான் நம்ம முழு முதற் கடவுள்னு நம்ம எல்லாம் கும்பிட்றோம். குறிப்பாக நம்ம எந்த காரியத்தை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் விநாயகரை வழிபட்ட பின்னாடி தான் அந்த காரியத்தையே நம்ம தொடங்குறது வழக்கம். குறிப்பாக விநாயகருடைய வழிபாடு காலம் காலமாக நடந்துட்டுருக்கு. அது மட்டுமல்ல, அந்த முழுமுதற் கடவுள் விநாயகர் இல்லாத இடமே தமிழ்நாட்டில் இல்லைன்னு தான் சொல்லணும். எல்லா இடங்கள்லையும் நகரங்கள்லேருந்து கிராமங்கள் வரை அவர் இல்லாத இடமே இல்லை. குறிப்பாக நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு தெய்வம்னா அது விநாயகராக தான் இருக்க முடியும். ஏன்னா அதுலேயும் நமக்கு காரணம் என்னன்னா, நாம் நடத்தக்கூடிய அல்லது நாம் ஆரம்பிக்கக்கூடிய அல்லது நாம் செய்யக்கூடிய அத்தனை காரியங்களும் தடையில்லாமல் நமக்கெல்லாம் வெற்றி கிடைக்கணுங்கிறதுக்காகத்தான் நாம் விநாயகரை வழிபாடு பண்ணுறோம். அதனாலேயே என்னவோ நம்ம எல்லாருக்குமே விநாயகரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மட்டுமல்ல, அவருடைய அருட்கடாட்சம் நமக்கு வேணும். அப்படி இருந்தால் தான் நம்ம எந்த ஒரு காரியத்தையுமே நல்லபடியாக சித்திக்க முடியும், ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிப்பட்ட விநாயகருக்கு பல பெயர்கள் நமக்கெல்லாம் தெரியும், உண்டு. அவரை நம்ம பல பெயர்களில் நம்ம கும்பிட்டாலும் நம்ம அவர் உரிமையாக செல்லமாக சொல்கிறது பிள்ளையார் அப்படின்னு தான் சொல்கிறோம். விநாயகர்னு அவரை நம்ம எல்லாரும் சொன்னால் கூட பிள்ளையார் கோயில் அப்படின்னு நமக்கு சொல்கிறதுல தான் மிகப்பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. விநாயகருடைய அவர் பிறந்த வரலாறு பற்றிய உண்மைகள் நமக்கு தெரியும். அது அவரால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளும் என்னன்னு தெரியும். இந்த முழுமுதற் கடவுள் விநாயகரை பற்றி ஜோதிட சாஸ்திரத்திலும் மிகப்பெரிய லெவலில் சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். குறிப்பாக உங்களுக்கு எல்லாம் தெரியும், மொத்தம் நட்சத்திரம் 27. அதில் முதல் நட்சத்திரமாக அஸ்வனின்னு சொல்லக்கூடிய அசுபதி நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திரம் தான் 27 நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரமாக வரக்கூடிய இது. அந்த நட்சத்திரத்தினுடைய அதி தேவதை யாருன்னா விநாயகர். அதனால தான் நாம் இந்த விநாயகருடைய விஷயத்தையே நம்ம இன்றைக்கு பேசுகிறோம். குறிப்பாக இந்த 2025 பேசுறதுக்கு காரணமே அதுதான். அந்த நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் அஸ்வினி நட்சத்திரத்துடைய அதிதேவதையாக விநாயகர் பெருமானை முன்னிலைப்படுத்தி இருக்கிறாங்க, முன்னோர்கள் சொல்லி இருக்கிறாங்க. ஏன் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி நம்ம இந்த விநாயகரை பற்றி இந்த 2025 பேசுகிறோம்? இதுக்கு முன்னாடி விநாயகர் வழிபாடு இருந்தது, இத்தனை வருஷங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வருஷத்துல தான் ராகு கேது பெயர்ச்சி குறிப்பாக மே மாதம் 18ஆம் தேதி இருக்குது. திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் 18ஆம் தேதி 2025 ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு வர்றார். கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்மராசிக்கு வர்றார். கேது நான் முதலே சொன்னேன், இந்த அஸ்வினி நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரத்தில் வரக்கூடியது. இந்த கேதுக்கு அதிதெய்வத்தை தான் விநாயகர்னு சொன்னேன். அதனால தான் விநாயகருடைய வழிபாடு இந்த வருஷம் பண்ணணும். குறிப்பாக ஏன் இந்த ராகு கேது பயிற்சியில் கேது எங்கே வர்றார் அப்படின்னா சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். நமக்கெல்லாம் தெரியும் நவகிரகங்கள் 9, அதில் நம்ம கண்ணில் பார்க்கறது சூரியன் சந்திரன் மட்டும்தான். இந்த சூரியன் சந்திரனையுமே பிடிக்கக்கூடிய ஆற்றல் ராகு கேதுகளுக்கு உண்டு. நம்ம விஞ்ஞானத்தில் அதை சோலார் எக்லிப்ஸ், லூனார் எக்லிப்ஸ்ன்னு சொல்கிறோம். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் தமிழில் சொல்கிறோம். அப்படிப்பட்ட கிரகணத்தை உண்டு பண்ணக்கூடிய ஆற்றல் ராகு கேதுகளுக்கு உண்டு. அப்படிப்பட்ட கேது பகவான் இந்த வருஷம் மே மாதம் சிம்ம ராசிக்கு வர்றார். எப்பயுமே ஒரு அடிப்படையான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ராகு கேது உலகம் முழுவதுமே தகவல் தொடர்பை சொல்லக்கூடியது. Rahu communication, Ketu is distribution. இந்த உலகம் முழுவதுமே இயக்கமே இப்போ தகவல் தொடர்பில் தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக கேது பகவான் சூரிய பகவானுடைய வீட்டுக்கு வர்றாரு. இப்போதான் சொன்னேன் சூரிய ராகு கேது தொடர்பு கிரகண தோஷம்னு. அதனால தான் நம்ம இந்த விநாயகருடைய வழிபாடை பற்றி இந்த 2025 நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. எப்படி முருகனுக்கு அறுபடை வீடு இருக்கோ அது மாதிரி விநாயகருக்கும் அறுபடை வீடு இருக்குது. நிறைய பேருக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த அறுபடை வீடுல முதல் வீடாக திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அல்லல் பூ விநாயகர் கோயில், அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் கிழக்கு திசையில் இருக்கிறாரு. வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் அவரை நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. அடுத்தபடியாக விருத்தாச்சலத்தில் இருக்க விருத்தகிரீஸ்வரர், அங்கே தான் ஆழத்து விநாயகர் இருக்காரு. ஒவ்வொரு விநாயகருடைய வரலாறும் நீங்கள் நிறைய தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. இருந்தால் கூட வாய்ப்பு இருக்கும்போது இந்த ரெண்டாவது படை வீட வழிபாடு பண்ணுங்க. அடுத்தபடியாக திருக்கடவூர் நமக்கெல்லாம் தெரியும், அபிராமி அம்மன், அமிர்தகடேஸ்வரர், பாலாம்பிகா சமயத்தை இருக்கக்கூடிய அந்த அபிராமி அம்மன் கோயிலில் அவர் கள்ள வாரண விநாயகராக இருக்கார். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் அவருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக நான்காவது படைவீடாக மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய சித்தி விநாயகர்.
இவருடைய பவர் பெரிய லெவலில் உண்டு. ஆக அவரை வழிபாடு பண்ணுறது இந்த வருஷம் ரொம்ப சிறப்பு. அடுத்தபடியாக ஐந்தாவது படை வீடாக 2 வீடை சொல்கிறாங்க. ஒன்று காசியில் இருக்கக்கூடிய துண்டி ராஜா கணபதியை வழிபாடு பண்ணுறது, இன்னொன்று நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் அவருடைய வழிபாடு. ஆக ஐந்தாவது படை வீடாக இந்த 2 ஸ்தலங்களையும் சொல்லப்பட்டிருக்கு. வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் இந்த வழிபாடை, விநாயகருடைய வழிபாடை பண்ணுறது ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக திருநாரையூரில் இருக்கக்கூடியது. திருநாரையூர் நமக்கெல்லாம் தெரியும், சிதம்பரம் பக்கத்தில் அங்கே இருக்கக்கூடிய பொல்லா பிள்ளையார். இவரை பற்றி உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சிருக்கும். நம்பியாண்டார் நம்பிகள் மூலமாக நமக்கெல்லாம் தேவாரம் திருவாசகம் கிடைக்க அருள் புரிந்த பொல்லா பிள்ளையார். இந்த அறுபடை வீட்டினுடைய விநாயக பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் இந்த வருஷம் பண்ணுங்க, இது ரொம்ப நல்லது. அது மட்டுமல்ல, இதுக்கெல்லாம் போக முடியாத, இந்த ஸ்தலங்களுக்கு போக முடியாதவங்க நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, தெருமுனையில் இருக்கக்கூடிய, அரச மரத்தில் இருக்கக்கூடிய, ஆலமரத்தில் இருக்கக்கூடிய, பிரசித்தி பெற்ற கோயிலில் இருக்கக்கூடிய விநாயகருடைய வழிபாடை பெரிய லெவலில் நம்ம வழிபாடு பண்ணுவோம். அந்த விநாயகரோட அருட்கடாட்சத்தை பெறுவோம். இந்த கேது பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள், அவரால் நமக்கு ஏற்படக்கூடிய கெடுபலங்களுடைய தன்மை நமக்கு குறைஞ்சு, கேது பகவானால் நமக்கு மிகப்பெரிய நன்மைகள் இந்த 2025-26 நமக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை எல்லாம் வல்ல முழுமுதற் கடவுளான எம்பெருமான் விநாயகர் பெருமான் நமக்கெல்லாம் அருள் புரியணும். அவருடைய அருளை வேண்டி நீங்கள் அத்தனை பேரும் வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் இந்த அறுபடை வீடு விநாயகர் ஸ்தலங்களுக்கு போங்க. இல்லைனாலும் அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க. இந்த கேது பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகி, இந்த கேது பகவானால் நமக்கு அனுகூலம், அந்த விநாயகரை வழிபாடு கொண்டு கேதுவால் நமக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகி இந்த 2025-26 நம்ம வாழ்க்கையில் நம்முடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தி ஆவதற்கு வாய்ப்புகளை முழுமுதற் கடவுள் விநாயகர் நமக்கெல்லாம் கொடுப்பார். நன்றி, வணக்கம்.